எழுச்சியோடு கூடியிருக்கிற அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஈரோடு கிழக்கு தொகுதி நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. என்னடா என்ன தேர்தலே நடத்தல, அதுக்குள்ள நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று சொல்றீங்களா? போய் பாருங்க. நமக்கு பயந்துகிட்டு Naam Tamilar கட்சி கண்டிப்பாக 100% வெற்றி பெற்றுவிடும் என்பதை தெரிந்து கொண்டு எல்லா இடத்திலையும் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஈரோட்டு கிழக்கு தொகுதியில் எல்லா இடத்திலையும் எல்லா தெருக்களிலேயும் திமுக பணம் பட்டுவாடா செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? இதையெல்லாம் செய்யவில்லை என்று சொன்னால் இப்பயும் வெற்றி பெறாத திமுக இந்த தேர்தலில் நாங்கள் சத்தியம் செய்து சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அருமை தங்கை சீதா லட்சுமி வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் செல்வதை இந்த நாடு பார்க்க போகிறது. பாருங்க, நம்ம தேர்தல் கமிஷன்ங்கிறாங்க, எங்க இருக்குன்னே தெரியல, காவல்துறை என்ன பண்ணுனதே தெரியல. எங்கு பார்த்த நாங்க போறோம். காலையில ஒரு இருசக்கர வாகனத்தை எடுத்துட்டு நானும் என் அன்பு சகோதரர் அவனாசி கோபால் அவர்களும் அண்ணன் தம்பி விழுப்புரம் செல்வம் அவர்களும் போறோம். தெருவுக்கு தெரு பணத்தை வந்து கவர்ல போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா ஜனநாயக மக்களாட்சி தத்துவம்? இதுதான் உங்க தத்துவமா? ஆளுங்கட்சி எது வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற தேர்தல் கமிஷனும் காவல்துறையும் வாலாட்டுகிறது என்று சொன்னால் இது என்ன ஜனநாயக நாடா? சொல்லு. தமிழ்நாட்டில் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டு சேர மாட்டோம். இப்ப இல்ல, என்றைக்கு நாம் தமிழ் கட்சி இந்த மண்ணிலே தேர்தலை சந்தித்ததோ அன்றிலிருந்து இன்று வரை தனியாக நிற்கிறோம். நாங்க ஆம்பளையா நீங்க ஆம்பளையாடா? யார் ஆம்பளை?
சொல்லு. கேட்ட சின்ன கட்சியுமா சீமானா சின்ன கட்சி. இந்த சின்ன கட்சி தான் எந்த கட்சியோடும் கூட்டு சேர்ந்து கொள்ளாமல் மக்களை தனிமையாக சந்திக்கிற ஆண்மைமிக்க கட்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறோம். நாங்க இதோட 10 நாள் எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கள் தங்கை சீதாலட்சுமி தெருவு தெருவாக எங்களுக்கு வாக்களியுங்கள், தமிழ்நாட்டில் 50 ஆண்டு காலம் திராவிடத்திற்கு வாக்களித்த நீங்கள் ஒரு தடவை உண்மையும் நேர்மையுமாக அரசியல் களத்திலே கால் பதித்திருக்கிற எங்களுக்கு ஒரு தடவை வாக்களிங்கன்னு கேட்டுக்கிட்டு போறோம். திமுக காரன் எங்கேயாவது கூட்டம் நடத்தினான்னு சொல்றா, சொல்லு. திமுக ஈரோட்டு கிழக்கு தொகுதியில் ஒரு இடத்தில் இந்த மாதிரி பரப்புரை செய்தது சொல்லு பாப்போம். காட்டு நாளைக்கு வேட்பாளர் தெரு தெருவாக வீதியிலே ஓட்டு கேட்கிறார். புகைப்படத்தை அனுப்பு, அனுப்பு, நாங்க ஏற்றுக்கொள்கிறோம். எங்க வண்டி 6 வண்டி ஸ்பீக்கரை கட்டிக்கிட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு போகுது. 50 ஆண்டு கால கட்சி வண்டி இந்த ஆட்டோவுல 2 வண்டியை கட்டிக்கிட்டு போகுது. என்னடா அரசியல் பண்றீங்க? என்ன அரசியல் பண்றீங்க? உங்களுக்கு என்ன தேர்தல் வந்தால் பணம் கொடுத்து ஓட்டை பெற்றுவிட்டு சென்று விடலாம், இதுதான். அப்புறம் இந்த தொகுதியில இப்போ திமுக சார்பா VC Chandrakumar என்கிற ஒருவர் இருத்திருக்கிறார், என் நண்பர். நானும் அவரும் தேமுதிகவிலே நான் மாநில பேச்சாளராக இருந்தவன். சந்திரகுமார் கொள்கை பரப்பு செயலராக அந்த காலகட்டத்திலே இருந்தவர். சந்திரகுமாருக்கு எந்த பிரதிபலனும் எந்த பின்புலமும் கிடையாது. சந்திரகுமாருக்கு வீடு கிடையாது அன்னைக்கு. என் கேப்டன் தான் ஓட்டு வீட்டிலே இருந்த சந்திரகுமாரை மச்சி வீட்டிலே கட்டி கொடுத்தவர் என்னுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அன்னைக்கு அந்த கட்சியில் நான் இருந்தேன். அது மாத்திரமல்ல, நல்ல சட்டையை போட்டு கொடுக்க கற்றுக் கொடுத்தவர் விஜயகாந்த் என்கிற மாபெரும் மனிதன். உனக்கு வேட்டி கொடுத்து சட்டை கொடுத்து பண்பை சொல்லிக் கொடுத்து இன்றைக்கு ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VC Chandrakumar என்று நீ சொல்கிறாய் என்று சொன்னால் அது கேப்டன் விஜயகாந்த் போட்ட பிச்சை.
உங்களெல்லாம் கொண்டு போய் சட்டமன்றத்தில் அனுப்பி சட்டமன்ற உறுப்பினராக அழகு பார்த்து மகிழ்ந்தவர் விஜயகாந்த். அப்படி உங்களை எல்லாம் படிப்படியாக உயர்த்திய விஜயகாந்திற்கு நீ செய்த துரோகம் என்ன? அதிலிருந்து எல்லோரையும் பிரித்து மாற்று தேமுதிக என்கிற கட்சியை ஆரம்பித்து கேப்டனுக்கு மிக பெரிய தொய்வை ஏற்படுத்தி, அதனாலதான் கேப்டன் இந்த மண்ணிலே இறந்தார். கேப்டன் இறந்ததற்கு காரணம் நம்பர் 1 அக்யூஸ்ட் இந்த சந்திரகுமார். முத கொலைகாரங்க சந்திரகுமார், எழுதி வச்சுங்க. இந்த சந்திரகுமார் முதல் கொலையாளி. விஜயகாந்த் என்கிற மாபெரும் மனிதனை கொன்றவன். எனக்கு தெரியும், நாளைக்கு போர்டு போட சொல்லு, இங்க பொதுக்கூட்டம் போட்டு பேச சொல்லு, இல்லையா இல்லையான்னு. அவனுங்க வந்து திமுகவுக்கு போனா விஜயகாந்த் நோய்வாய்ப்பட்டார், இறந்து போனார். ஏண்டா உன்னை எங்கேயோ குப்பத்தொட்டில கொண்ட ஒண்ணு சட்டமன்ற உறுப்பினர் வரை அழைத்து சென்று அழகு பார்த்து அந்த மாபெரும் மனிதனை கொன்றீர்கள். நன்றி கெட்டவர்கள் நீங்கள். இந்த ஈரோட்டு தொகுதியில் இருக்கிற மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டா இந்த மக்களுக்கு நன்மை செய்வீர்கள் என்று யாரா நம்புறது? யார் நம்புறது? சந்திரகுமார் அதற்கெல்லாம் லாய்க்கற்றவர். ஒரு மணி நேரம் பேச சொல்ற, நான் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வேன்னு நாளைக்கு மேடை போட்டு சந்திரகுமார பேச சொல்லு. ஒண்ணுமே தெரியாது, எதுவுமே பேச தெரியாது, வரலாறு தெரியாது, மொழி தெரியாது, பண்பாடு தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, வேளாண்மை தெரியாது, மக்களுடைய வாழ்வாதாரம் தெரியாது. அப்படிப்பட்ட சந்திரகுமாருக்கு ஓட்டு போட போறீங்களா? இல்ல இந்த தொகுதியிலே ஆசிரியராக பேராசிரியராக பணியாற்றி தன்னுடைய ஆசிரியர் தொழிலை துறந்துவிட்டு என் மக்களுக்கு நான் பணியாற்றப் போகிறேன் என்று சொல்லி வீதிகளிலே உங்களிடத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறேன் என் அருமை தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்களிக்க போறீர்களா என்று சிந்திக்கணும். சிந்திங்க. பணத்தை குட்டா ஓட்டு போட்டலான்னு அந்த பைத்தியக்கார பயிலுவோ என்ன வேணாலும் பண்ணுவான்.
நான் வேற மாதிரி பேசிடுவேன். ஒன்னே ஒண்ணுதான், போன 5 ஆண்டு காலத்தில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை எந்தெந்த வாக்குறுதியை இந்த ஈரோட்டு கிழக்கிலே நிறைவேற்றிருக்கிறார்கள். எங்க ஐயாவை நிறுத்தும் போதே சொன்ன, எங்கிட்ட நிறைய பேச்சாளர் காலைல வரையும் பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை ஈவி கேசகள் இளங்கோவன் நிக்காத, உள்ள உள்ள உறுப்புலாம் போட்டு அப்படின்னு சொன்ன, ஆனா நிக்க வச்சீங்க. அதனால நேரம் கடந்து அச்சம் என்பது மடமை, அஞ்சாமை என் தலைவருடைய உடைமை, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தமிழ் தேசியத்தை வளர்ப்பது காப்பாற்றுவது ஒவ்வொரு தமிழன் கடமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள்.